தஞ்சாவூர் மாவட்டத்தில் நெல்லுக்கு அடுத்தபடியாக நாங்கள் திருவையாறு பகுதியில் வந்து வாழை தான் விவசாயம் பண்ணிருக்கோம். இலை வாழை சாகுபடி, தார் வாழை, இதுக்கெல்லாம் நாங்கள் சாகு பண்ணிட்டு இருக்கோம். சென்ற மாதம் வந்து அக்டோபர் மாதம்லாம் வந்து எங்கள் திருவையாறு பகுதியில் வந்து வாழை தார் வந்து ஒரு தார் வந்து அறநூறு ரூபாயிலேருந்து எழுநூறு ரூபா வரைக்கும் வித்துச்சு. நல்ல விலை கிடைச்சிது, ஓரளவுக்கு எங்களுக்கு வெட்டுப்பட்டுச்சு. இப்போ இந்த நவம்பர் மாதம் திறந்து பிறந்ததுலேருந்து வந்து ஒரு ஒரு மாசம் வந்து கனமழை பெஞ்சிருக்கு. வடகிழக்கு பருவமழை தீவிரம் அடைஞ்சதுனால எங்களுடைய திருவையாறு பகுதியில் வந்து வாழைத்தார் ரொம்ப தேக்கம் அடைஞ்சிருச்சு. சென்ற மாதம்லாம் வந்து நாங்கள் வந்து ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, மாலத்தீவு, மும்பை ஆகிய பகுதிகளுக்கு வந்து வாழைத்தார் வந்து வெளியூர்ல வந்து வியாபாரிகள் வந்து எங்கள்கிட்ட கொள்முதல் பண்ணாங்க. நல்ல விலை கிடைச்சிது. இப்ப இந்த மழையினால வந்து எங்கள்கிட்ட வந்து வாழைத்தார் கொள்முதல் பண்ண வரமாட்டேங்கிறாங்க. அதனால வந்து திருவையாறு பகுதியில வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் ஏக்கருக்கு மேல வாழை பண்ணிட்டு இருக்கோம். இப்பெல்லாம் ஒரு ரெண்டு மூ ரெண்டாயிரம் மூவாயிரம் ஏக்கருக்கு மேல வாழைத்தார்லாம் மரத்து வெட்ட வெட்டாம மரத்திலே பழுத்து அழுகிட்டு இருக்குது. காக்கா, குருவி, மயில் தின்னுக்கிட்டு இருக்குது. ஏன்னா இப்ப நாங்கள் தார் வந்து மார்க்கெட்டை வெட்டி அனுப்பிச்சா ஐம்பது ரூபாயில இருந்து நூறு ரூபா நூத்தம்பது ரூபாய்க்கு தான் போகுது. இது வெட்டுக்கூலிக்கும் வாடகைக்கும் எங்களுக்கு கட்டுப்படியே ஆகல. இது நாங்க என்ன சொல்றோம், இப்ப இதுக்கு மேலே என்ன தீவிரமா ம மழை சொல்லியிருக்காங்க. எங்க விவசாயிகளை என்ன செய்வதுன்னு நாங்க திகைச்சு போய் நின்று இருக்கோம். என்ன பண்றது? ஒரு தார் வந்து நாங்க வந்து ஒரு ஏக்கருக்கு ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு மேல செலவு பண்ணியிருக்கோம். செலவு பண்ணி நாங்க உற்பத்தி விவசாயம் வந்து ஈல்டு வரும்போது எங்களுக்கு வந்து இப்போ வந்து விலை இல்லை. இது இப்படி இருந்துச்சுன்னா நாங்கள் அடுத்த வருஷம் முதலீடு போட்டு நாங்கள் எப்படி வாழை விவசாயம் பண்ணணும் கேள்விக்குறியா இருக்குது. இது என்ன பண்ணணும்? நாங்களும் பல முறை சொல்லியிருக்கோம், திருவையாறு பகுதியில் வந்து வாழைப்பழத்துக்கு மதிப்பு கூட்டியா தொழிற்சாலை பண்ணி கொடுங்க அப்படின்னு நாங்களும் பல முறையாக கொண்டுட்டு இருக்கோம். அப்படி இரு இல்லைனாலும் எங்களுக்கு சத்துணவுல வந்து இந்த வாழைப்பழத்தை கொடுக்குறாப்புல இருந்துச்சுன்னா எங்களுக்கு இந்த வாழைப்பழம்லாம் வந்து செலவாகும். வாழைப்பழம் பூ பூ வாழைப்பழம் வந்து ஊதுபத்தி கொளுத்துற அளவுக்கு தான் நம்ம இருக்கும் போல இருக்கு. இப்போ இப்போ இருக்குது. அது வந்து வாழை விவசாயத்தை வந்து நாங்களாம் நல்லா இருக்குன்னு நினைச்சிருந்து எங்களுக்கு வந்து ஏதாவது அரசு வந்து நாங்கள் வந்து செஞ்சு கொடுக்கணுங்க. வருகின்ற பிப்ரவரி பட்ஜெட்லனாலும் வந்து நாங்களும் வந்து கல்வித்துறை அமைச்சர்கிட்ட நாங்கள் பேசணும், அன்பில் பொய்யாமொழி அவர்கள்ட்ட இவங்க செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க. எங்களுடைய கோரிக்கையை ஏற்று வருகின்ற பட்ஜெட்லனாலும் வந்து குழந்தைகளுக்கு வந்து ஒரு பதினோரு மணி போல வந்து வாழைப்பழம் கொடுத்தா திருவையாறு பகுதியில வாழை விவசாயிகளுடைய வாழ்வாதாரம் நல்லா இருக்கும். நாங்கள் ஒரு ரெண்டு ரூபாய்க்குனாலும் வாழைப்பழம் கொடுக்கலாம், நல்லா நல்ல பெரிய பழமா சத்துணவு திட்டத்தில் சேர்க்கணும்னு சொல்லி நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம். இப்போ வந்து எங்களுக்கு வந்து ஒழுங்குமுறை விற்பனையில வந்து எங்களுடைய தாரை கொள்முதல் பண்ணி வெளி மாநிலத்துக்கு அனுப்பணும். அதே போல வந்து மாவு பொருள்லாம் வந்து உற்பத்தி பண்ணி எங்களுக்கு வந்து எங்களுடைய வாழ்வாதாரம் வந்து அரசு கொள்முதல் பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன். நான்.